அறம் பொருள் இன்பம் உயிரச்சம் நான்கின் திறந்தெரிந்து தேறப்படும்.
அறம் பொருள் இன்பம் உயிர்ப்பயம் இவற்றின் திறனறிந்தே ஒருவரை தேர்ந்திடல் வேண்டும்.
குடிப்பிறந்து குற்றத்தின் நீங்கி வடுப்பறியும் நாணுடையான் கட்டே தெளிவு.
நற்குடிப் பிறந்தவனை குற்றம் மற்றவனை பழிக்கு நாணுபவனை தெரிந்து தேர்ந்தெடு.
அரிய கற்றாசற்றார் கண்ணுந் தெரியுங்கால் இன்மை அரிதே வெளிறு.
அரிய நூல்களை கற்றறிந்த அறிஞரிடத்தும் ஆராய்ந்து பார்த்தால் அறியாமை தென்படும்.
குணநாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல்.
குணத்தையும் குற்றத்தையும் ஆராய்ந்து தெரிந்திடு. அவற்றுள் மிகுதியை வைத்தே தேர்ந்தெடு.
பெருமைக்கும் ஏனைச் சிறுமைக்கும் தத்தங் கருமமே கட்டளை கல்.
அவரவர் கொண்ட பெருமைக்கும் சிறுமைக்கும் அவரவர் செய்த செயல்களே உரைகல்.
அற்றாரைத் தேறுதல் ஓம்புக மற்றவர் பற்றிலர் நாணார் பழி.
உறவை ஒதுக்கியவரை நம்ப முடியாது. பழிக்கு அவர் அஞ்சுவது கிடையாது.
காதன்மை கந்தா அறிவறியாத் தேறுதல் பேதைமை எல்லாந் தரும்.
அன்பினால் தகுதியற்றவரை நம்புவது கூடாது. நம்பினால் நம்பியவர்க்கு நன்மை கிடையாது.
தேரான் பிறனைத் தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும்.
ஆராயாமல் ஒருவனை தேர்வு செய்வது தனக்கும் தலைமுறைக்கும் துன்பம் தரும்.
தேரற்க யாரையுந் தேராது தேர்ந்த பின் தேறுக தேறும் பொருள்.
ஆராய்ந்த பின்பே ஒருவரை நம்ப வேண்டும். நம்பிய பின் அவர் சொல்லை நம்ப வேண்டும்.
தேரான் தெளிவுந் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும்.
ஆராயாமல் ஒருவனை நம்புவதும் துன்பம். நம்பிய பின் அவனை சந்தேகிப்பதும் துன்பம்.